ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு பயண வீடியோ பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இல்லைப்பா ஜாக்லினுக்குலாம் வந்து பயண வீடியோ கிடையாது, வெளியேற்றினவங்களுக்கு எப்படி வந்து கொடுப்பீங்க, திடீர்னு அவங்க தான் வந்து போயிட்டாங்க அப்புறம் எப்படி கொடுப்பீங்க, பெட்டி எடுத்துகிட்டு போனாலும் பெட்டி காசு எடுத்துகிட்டு போனாலும் நாங்கள் வந்து போடுவோம், சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வர வச்சு வந்து பார்த்திங்கன்னா பேசுவோம். பட் இப்போ வந்து எப்படி அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா சாட்டர்டே வந்து விஜய் சேதுபதியோடைய போர்ஷன் கொஞ்சமாக இருக்கும். ஆனால் நமக்கு சாட்டர்டே எபிசோடில் டெலிகாஸ்ட் ஆகாது. சண்டே கிராண்ட் ஃபினாலேயில் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நடக்கும். அதில் மொதல் இனிஷியல் போர்ஷன்ஸில் இருக்கும். ஸோ நமக்கு கிடைத்த தகவலின்படி இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு ஷூட்டிங், அதாவது இன்னைக்கு எபிசோடில் இல்லை, இன்னைக்கு ஷூட்டிங்கில் ஜாக்லின் வந்து வராங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து கிடச்சிருச்சு. ஸோ யாருமே வருத்தப்படாதீங்க, இன்னைக்கு ஜாக்லினுக்கு பயண வீடியோ வந்து ரெடி ஆகுது. ஸோ எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஜாக்லினுடைய பயண வீடியோ இன்னைக்கு வந்து ப்ளே பண்ணப்படும் அவங்களுக்கு, சரியா? அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த கப்பும் வந்து பார்த்திங்கன்னா உடைக்கல, சரியா? ஸோ பிக் பாஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாராட்டையும் கொடுத்துட்டாரு. இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் கொடுக்கணும்ல, அப்போ ஏவியில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நான் வந்து இந்த ஏவியில் பெஸ்ட்டாக காத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லினோடது தான். முத்துவோடதை நான் பார்த்துட்டேன். ஏன்னா ரெண்டு பேரும் கேமுக்காக அர்ப்பணிச்சாங்க. ஸோ முத்துவோட இது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. முதல் ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ஒரு மாதிரி கொண்டு போனாங்க, ஆனால் அதுக்கடுத்து எலிவேட் பண்ணிட்டாங்க. பட் ஜாக்லினோடது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் சும்மா வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அவங்க சொன்ன அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த வேர்டும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இன்க்ளூட் ஆகிருக்கணும். ஸோ எடிட்டர்ஸை ரொம்ப நம்புகிறாங்க. ஆனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஜாக்லினுக்கு தரமாக இருக்கும் பயண வீடியோ, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு கிடைத்த தகவல் படி நமக்கு அஃபிஷியல்னு ஒருத்தர் சொல்லுவார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷனே கொடுத்துட்டாரு, சும்மா தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணவே வேண்டாம். பயங்கரமாக வந்து எடிட் பண்ணி இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங்கில், ஏன்னா ஒரு டான்ஸ் இருக்கும், நல்லா எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. பழைய கண்டஸ்டன்ஸ் உள்ளே இருந்தாங்கல்ல, அவங்களாம் வெளியே அனுப்பி விட்ருவாங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸை காலையிலையோ அனுப்பிவிட்டு அவங்க ரெடி ஆகி ப்ரிப்பேர் பண்ணி டான்ஸ் வந்து அங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆடிப்பாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து ஜாக்லினை கூப்பிட்டு சாட்டர்டேவே வந்து அந்த சூப்பராக நீங்கள் ஆடினீங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் அவங்கள வந்து பாராட்டிட்டு, ஏன்னா அவர் பாராட்டணும்ல, பாராட்டிட்டு அவங்களுக்கான அந்த பயண வீடியோவை போட்டுட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வழி அனுப்பிடுவார், சரியா? அதுக்கடுத்து யார் யார் எவிக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது இருக்கும். ரெண்டு எவிக்ஷன் நாளைக்கு கண்டிப்பாக நடக்கும், சரியா? அது வந்து கன்ஃபார்ம். அதாவது நாளைக்குனா நமக்கு சண்டே டெலிகாஸ்ட் ஆகும். நான் சொல்கிறது வந்து எல்லாமே இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான், ஆனால் நமக்கு டெலிகாஸ்ட் ஆகாது. எவிக்ஷன் ரெண்டு எவிக்ஷன் இன்றைக்கி இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லினோடைய அந்த பயண வீடியோ வந்து இன்றைக்கி இருக்கும். ஸோ அதுதான் வந்து மெயினாக நம்ம வந்து பார்க்க போகிறது. அது நமக்கு நாளைக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, ஒட்டுமொத்த மக்களின் குரலாக ஜாக்லினுக்கு அனைவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே அந்த ஏவிக்கு அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து ஃபீல் ஆச்சு. ஏன்னா இந்த சீசனில் நீங்கள் முத்துவுக்கு செம ரெஸ்பான்ஸ் இருக்குது ஏவிக்கு, சௌந்தர்யாவுக்கு இருக்குது. எல்லாத்த விடவும் விஷாலுக்கு இருந்துச்சு, பவிக்கு இருந்துச்சு, ரயானுக்கு இருந்துச்சு. ஆனால் எல்லாத்த விடவும் நீங்கள் வேணால் நோட் பண்ணுங்கள், ஜாக்லினுடைய அந்த பயண வீடியோவுக்கு அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஆனால் சண்டே எபிசோடு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் தரேன், கண்டிப்பாக பயண வீடியோ இருக்குது, தரமாக செஞ்சுருக்காங்க பிக் பாஸ் டீம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், என்னங்க மூணு நிமிஷம் போட்டிருப்பாங்களா எப்பயும் போகிற எல்லாத்துக்கும் போடுற மாதிரி அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாது. அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பூர்ணிமாவுக்கு எவ்வளோ நேரம் போட்டாங்க? ஏழு நிமிஷம் போட்டாங்க அவங்க பெட்டி எடுத்துகிட்டு போனப்போ. கவினுக்கு எவ்வளோ நேரம் போட்டாங்க? அஞ்சு நிமிஷம் மேலே போட்டாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப கண்டிப்பாக இருக்கும், கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பிக் பாஸ்க்காகவே ஒரு ஹையஸ்ட் டிஆர்பி கொடுத்துருக்காங்க. இந்த சீசன் எயிட்டில் மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் டிஆர்பி கொடுத்தது ஜாக்லின் தான். ஸோ அப்போ அவங்களோட ஏவி எப்படி இருக்கும், எப்படி வந்து கொண்டு வருவாங்க அப்படின்றத பார்க்குறது நானும் வந்து ஆவலாக இருக்கேன். ஸோ ஷூட்டிங்கில் கன்ஃபார்மாக அது இருக்குது அப்படிங்கிறது அந்த ஸ்கிரிப்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட எவிக்ஷன் வந்து பிளான் பண்ணி இன்றைக்கி ஷூட் வந்து இருக்குங்கிறது கன்ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ அதை மாதிரி நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி பயண வீடியோ இருக்காதா அப்படின்னு சொல்லிலாம் கேட்காதீங்க. ஏன்னா பயண வீடியோ இருக்காதுன்னு சொல்கிறவங்க வந்து அவங்களா வெளியேற்றிருக்கணும் ரெட் கார்டு மூலமாக, இல்லை அவங்களே வாக் அவுட் பண்ணியிருக்கணும். சரவணன் மாதிரியோ இல்லை வந்து பாவா செல்லத்துரை மாதிரியோ நான் போகிறேன் ஜிபி முத்து மாதிரியோ போயிருந்தாங்கன்னா அது கிடையாது பயண வீடியோ. புரியுதா? இது வந்து அவங்களாவே தூக்கலை. பிக் பாஸ் ஒரு கேம் வச்சிருக்கா, அதில் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு சென்ட் ஆஃப் வந்து பிக் பாஸ் டீம் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.